அரங்கரும் அடியேனும் ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் வினை தூய்மை. அழக்கொண்ட எல்லாம் அளப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை. பிறரை துன்பப்படுத்தி பெற்ற பொருள் எல்லாம் தன்னை துன்பப்படுத்தி விட்டே நீங்கும். ஆனால் நல்ல செயல்கள் பிறருக்கு நன்மை செய்வதால் பொருளை இழந்தாலும் பின்னால் நல்ல பலனை கொடுக்கும். பொருளின் பயனால் வாழ்வதை விட அறிவின் பயனால் வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்ற ஆறுமுகப் பெருமானே, முருகா, ஞான பண்டிதா, சண்முகநாதா, எம் குருநாதா, உள்ளம் உருகும் உமது பதத்தை சிந்திப்பதைத் தவிர வேறு எதுவும் எண்ணிடமாட்டோம் எம் தந்தையே, எம் தாயே, எம் தெய்வமே. துறையூரில் வாழும் எம்பெருமானே, ஆண்டருள் புரிவாய் எம் ஆசானே. உத்தமனே, உமது திருவடிக்கு எங்களை ஆளாக்குவாய், அருள் புரிவாய். மறந்தும் மதியால் கள்ளம் உட்புகாமல் இருந்திட காத்தருள வேண்டும். நீர் கற்றுத்தந்த ஞான கல்வி பிறர் பயன்படுத்தும்படி சேவை புரிந்திட வேண்டும். எங்களது பாவனைகள் கூட சுத்த அறமாக விளங்கிட வேண்டும். அறியாமை என்ற மூடனும் ஆசை என்ற பாதகனும் கண்களை மறைக்கும் ஆணவமும் எங்களை அணுகாது காத்திட வேண்டும். சன்மார்க்க நெறிவுடையவன், தூய செயல் புரிபவன், கருணையே வடிவானவன், தாயுள்ளம் கொண்டவன், குருவிற்கு ஏற்ற சீடன் தொண்டன் என்று பிறர் வாழ்த்தும்படி நாங்கள் நடந்திட வேண்டும். பிற உயிர்கள் மகிழும்படி வாழ வழியை காட்டிட வேண்டும், வழி நடத்திட வேண்டும், பாதுகாத்திட வேண்டும். ஓடியிட்ட தர்மத்தை உமது திருவடியில் சமர்ப்பிக்கின்றோம். மனமிறங்கி விரைவில் தாங்கள் வெளிப்பட வேண்டும் ஐயனே, எம் அருளாளரே, வாழ்க வாழ்க. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.